ஹலோ குட்டீஸ், praise Lord. How are you? நல்லா இருக்கீங்களா? இந்த ஷைன் டைம் ப்ரோக்ராமில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். சரி குட்டீஸ், லாஸ்ட் செக்மெண்ட்டில் நம்ம என்ன பார்த்தோம்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்தை நம்ம தியானித்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மனப்பாட வசனம் பார்க்கலாமா? எல்லாரும் எடுத்துக்கிறீங்களா? மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் எடுத்துக்கலாமா? பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னொரு முறை படிக்கலாமா? பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமாம் குட்டீஸ், நம்ம இந்த பூலோகத்தில் நம்ம எவைகளை கட்டுகிறோம் அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். எவைகள் கட்டுகிறோம்? நம்ம பூலோகத்தில் என்ன கட்டுறோம் சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு தெரிஞ்சது என்னது? பில்டிங்ஸு, அப்புறம் நம்ம என்னென்னலாம் நம்ம அந்த உலக பிரகாரமான காரியங்களே சொல்கிறீங்களா? அப்படி இல்லை குட்டீஸ், பூலோகத்தில் நீங்கள் எவைகள் கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். இந்த பூலோகத்தில் நீங்கள் யாரை கட்டுறீங்க? பிசாசின் தந்திரங்களை கட்டுறீங்க. இல்லை, அவனுடைய எல்லா விதமான எல்லா விதமான கிரிகைகளை நம்ம கட்டி ஜெபிக்கிறோம் இல்லையா? பாவ போராட்டத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் கட்டி ஜெபிக்கிறீங்க, வியாதி உள்ளவர்களை விடுதலையாக்குறீங்க. எல்லாத்தையும் நீங்கள் கட்டி ஜெபிக்கும் பொழுது அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்தில் நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். சரியா குட்டீஸ்? ஓகே, இந்த பகுதியில் நம்ம தியானிக்க போகிற இது வந்து மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நம்ம தியானிக்க போகிறோம். சரியா? அதில் ஏசப்பா சீஷர்களை பார்த்து, சீஷர்கள் என்ன பண்ணாங்க? ஏசப்பா பார்த்து கேட்டாங்க, ஏசப்பா பரலோக ராஜ்யத்தில் யார் பெரியவனாக இருப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஏசப்பா சொன்னார், நீங்கள் போய் ஒரு சின்ன பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே சீஷர்கள் என்ன பண்ணாங்க?
சின்ன பிள்ளையை கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போது நம்மளுக்கு என்ன தோணும், என்னத்துக்கு இப்போ இந்த சின்ன பிள்ளையை கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு. ஆமாம் குட்டீஸ், நீங்கள் கூட சின்ன பிள்ளைங்க தானே. உங்களை மாதிரி மனசில் எந்த வஞ்சனையும் இல்லாமல் நல்ல குழந்தைத்தனமாக இருப்பீங்கல்ல. பொய் பேச அதிகமாக முடியாமல் ஒரு உள்ளதை உள்ளதென்று நீங்கள் சொல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க தெரியுமா? சில விஷயங்கள் உங்களுக்கு அறியாமலே நீங்கள் செய்வீங்க. சின்ன குழந்தை பார்த்துருக்கீங்களா? அந்த சின்ன குழந்தை அம்மா சொல்கிறது தான் கேட்கும், அதுக்கு தெரியாது இல்லையா? மன்னிச்சுன்னா மன்னிச்சிடும், மன்னிப்புனா கூட அதுக்கு பெரிய வார்த்தை இல்லையா? அது கூட அவளுக்கு தெரியாது. ஆனால் அந்த குழந்தையை போல நம்ம மனம் திரும்பாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் நம்ம என்ன பண்ண முடியாது, பிரவேசிக்க முடியாதுன்னு ஏசப்பா சீஷர்களை பார்த்து சொன்னார். சீஷர்களுக்கு ஏசப்பா கிட்ட என்ன கேட்டாங்க? பரலோக ராஜ்யத்தில் யார் பெரியவராக இருப்பாங்க ஏசப்பா அப்படின்னு சீஷர்கள் கேட்டாங்க. அப்போ ஏசப்பா என்ன சொன்னார்? கரெக்ட், நீங்கள் குழந்தையை போல மனம் திரும்பாவிட்டால், பிள்ளைகள் போல இல்லாமல் இருந்தீங்கன்னா, பிள்ளை என்ன பண்ண, குழந்தை ரொம்ப சி சுட்டித்தனமாக இருக்கும், கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கும். அப்படின்னா என்ன? எந்த ஒரு உள்ளத்தில் வஞ்சனை இருக்காது, பொய் இருக்காது, திருட்டு இருக்காது இல்லையா? ஒரு தூய்மையாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அந்த குழந்தையை போல் நீங்கள் பிள்ளைகள் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் பெரியவனாக இருக்க முடியாதுன்னு ஏசப்பா சொல்கிறாரு. அடுத்தது இந்த பத மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் பதினெட்டாம் அதிகாரத்தில் காணாமல் போன ஆடை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பரலோக ராஜ்யத்தில் யார் போக முடியுன்றதை பார்த்தோம். அடுத்தது என்ன தெரியுமா? காணாமல் போன ஒரு ஆட்டை பற்றி சொல்கிறாங்க. அது என்ன தெரியுமா? இப்போது உங்கள் வீட்டில் நூறு ஆடு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு ஆட்டில் தொண்ணூற்றி ஒன்பது ஆடு வீட்டில் இருக்குது. ஒரு ஆடு மட்டும் என்ன ஆகுது? தொலைஞ்சு போகுது. அப்போ அந்த தொண்ணூற்றி ஒன்பதை பற்றி கவலைப்படுவீங்களா? காணாமல் போன ஒரு ஆடை பற்றி கவலைப்படுவீங்களா? கரெக்ட், அந்த ஒரு ஆடை தான் நீங்கள் தேடு தேடுன்னு தேடுவீங்க. கரெக்டாக? அது எங்கே போய் மேய்ந்தது, எங்கே போய் த சாப்பாடு சாப்பிட்றதுக்காக எங்கெல்லாம் போச்சு அப்படின்னு அந்த இடத்தையெல்லாம் நீங்கள் போய் என்ன பண்ணுவீங்க? தேடி அலசி ஆராய்வீங்க. கிடைச்சிட்டா எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஏசப்பா தொண்ணூற்றி ஒன்பது இருக்கிற ஆட்டை பற்றி அவர் ஃபீல் பண்ண மாட்டார். காணாமல் போன அந்த ஒரு ஆட்டை தான் ஃபீல் பண்ணுவார். அதே மாதிரி தான் குட்டீஸ், நீதிமான்களை குறித்து அவர் வரல இந்த பூமிக்கு, பாவிகளாகிய உங்களையும் என்னையும் ரட்சிக்கத்தான் இந்த பூமிக்கு அவர் மனுஷகுமாரனாக வந்தார். இப்போ நம்ம பாவத்தில் விழுந்து விழுந்து போயிருந்தால் அவருக்கு கஷ்டம் இல்லையா? இதை நீங்கள் மனம் திரும்பி, ஐயோ நான் பொய் பேசிட்டேனே, ஐயோ இந்த காரியத்தில் உண்மையாக இல்லையே, ஐயோ இந்த காரியத்தில் நான் பெருமையாக இருந்துட்டேனே, இந்த காரியத்தில் நம்மளை நாமே பாவத்தில் சீர்கேடாக போயிருந்தோம்னா ஏசப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுவார்ல. ஆனால் நம்ம என்ன கேட்கணும்? ஏசப்பா இந்த பாவத்தில் நான் சீர்கெட்டு இருக்கிறேன், என்னை வந்து விடுதலை செய்யுங்க. அப்படிப்பட்ட ஒரு காணாமல் போன ஆடு மறுபடியும் ஏசப்பா கிட்டேயோ இல்லை உங்ககிட்டயோ வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் வீட்டில் அந்த காணாமல் போன ஆடு இல்லை நாய்க்குட்டி ஏதாவது உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ ஃபீல், ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அதே மாதிரி தான் ஏசப்பா அந்த தொண்ணூற்றி ஒன்பது காணாமல் போன ஆடை பற்றி ஃபீல் பண்ணல, இரு இருக்கிற ஆட்டை பற்றி ஃபீல் பண்ணல. யார் ஃபீல் பண்ணார்? அந்த ஒரு ஆடு காணாமல் போச்சுன்னு ஃபீல் பண்ணார். அந்த ஆடு தான் நம்மளை குறிக்குது. நம்ம பாவத்தில் மூழ்கி காணாமல் போய் இந்த உலக பிரகாரமான காரியங்களை, இச்சையில், பொய் பேசுகிறதுல, திருடுறதுல, குற்றம் சொல்கிறதுல மிகுதியாய் நம்ம இருந்தோம்னா நம்மளை தான் ஏசப்பா என்ன பண்ணுறாரு? தேடுறாரு குட்டீஸ். நம்ம என்ன பண்ணணும்? அவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளையாக இருக்குது இருக்கணும். நீங்கள் மனம் திரும்பி பாருங்களேன், இந்த காரியத்தில் நான் எப்போ பார்த்தாலும் பெருமையாக பேசுகிறேன், மற்றவங்களை குற்றம் சொல்கிறேன், ஏதோ ஒரு பாவம். அந்த பாவத்துலேருந்து நீங்கள் மனம் திரும்பினீங்கன்னா அது ஏசப்பாவுக்கு விலையேற பெற்றது. நீங்கள் வந்து விலையேற பெற்றவங்க. உங்களை அவ்வளோ அவரை ச என் மக திரு என் மகன் மனம் திரும்பிட்டா, என் மகன் ம மனம் திரும்பிட்டா, என்கிட்ட வந்துட்டா அப்படின்னு ஏசப்பா பரலோக ராஜ்யத்தில் அவ்வளோ களி கூறுவார் குட்டீஸ். நம்ம கூட அப்படித்தானே இருக்கணும். இந்த உலகத்தில் பாவம் நிறைஞ்ச உலகம், தீமையினால் நிறைஞ்சிருக்கிற இந்த உலகத்தில் நம்மளால் வாழ முடியுமா? வாழ முடியதில்லை. ஆனால் அந்த கிருபையை ஏசப்பா கிட்ட கேட்டால் நிச்சயமாக அவர் தருவார் இல்லையா? அப்படி தரும் பொழுது ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருப்போம்? பரிசுத்தமாக இருப்போம். அப்புறம் பொய் சொல்ல மாட்டோம். ஐயோ இதை யார் பார்க்குறா, என் ஜீசஸ் என்னை பார்த்துட்ருக்கிறாரு அப்படின்ன்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே என்ன பண்ணும்? வரும் குட்டீஸ். அப்போ என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ணுவோம் நம்ம? ஓ, என் பின்னாடி ஜீசஸ் இருக்கிறாரு, என்னை பார்த்துட்ருக்கிறாரு, எனக்காக இதை செய்வார் அப்படின்னு நம்ம என்ன எனக்காக என்ன நான் செய்கிறதெல்லாம் அவர் பார்க்குறாருன்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்கும். நீ உண்மையாக ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட பிள்ளையாக இருந்தினா ஏசப்பா உன்னை காண்கிற தகப்பனாக இருக்கிறாரு. உனக்காக தேவ தூதர்களை கட்டை கட்டளையிட்டிருக்கிறாரு. சரியா குட்டீஸ்? அப்போது அந்த உணர்வு கண்டிப்பாக இருக்கணும். யார் உங்களை காண்கிறாரு? ஏசப்பா உங்களை காண்கிறாரு. அப்போ வழி விலகி போகாமல் நம்ம ஏசப்பாவின் பின் சென்றோம்னா நமக்கு ஆசீர்வாதம் தானே. அது மட்டும் இல்லை, ஏசப்பா சகோதரர்கள் செய்கிற குற்றத்தை பற்றி இன்னொருத்தையும் சொல்லியிருக்கிறாரு. பதினெட்டாம் அதிகாரத்திலேயே நீங்கள் வாசிக்கலாம். அவர் என்ன சொல்கிறாரு? அது மட்டும் இல்லை, உங்களுக்கு உங்கள் உங்கள் வீட்டில் சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா? அப்புறம் வேறு யார் இருக்காங்க? நெய்பர்ஸ் இருக்கிறாங்க, ரிலேட்டிவ்ஸில் சகோதர்ஸ், பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லோரும் இருக்கிறாங்க இல்லையா? நீங்கள் சின்ன பிள்ளைங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எப்போவுமே சில டைமில் ஜோவியலாக சண்டை போடுவீங்க, பேசுவீங்க. அப்புறம் வந்து இது எனக்கு வேணாம், அது எனக்கு, சில டைமில் கோச்சிப்பீங்க, சில டைமில் கோபமாக இருப்பீங்க, அவங்களோட மனஸ்தாபம் இருப்பீங்க. கரெக்டு தானே? உன் கூட பிறந்த சகோதர சகோதரிகளை நீங்கள் நேசிக்கலைன்னா ஏசப் காணாத ஏசப்பாவை உங்களால் எப்படி நேசிக்க முடியும்? அப்படி தான் ஏசப்பா பைபிளில் சொல்லியிருக்கிறாரு. பைபிளில் ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்களாம். அந்த சகோதரர்கள் ஏசப்பா கிட்ட கேட்டாங்களாம், ஏசப்பா என் சகோதரர் எப்போ பார்த்தாலும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கான், நான் எத்தனை முறை மன்னிக்கிறது, என்னால் முடியல ஏசப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது ஏசப்பா சொன்னாராம், ஏழு முறை இல்லை எழுபது முறை ஆனாலும் உன் சகோதரனை நீ மன்னிக்கணும் அப்படின்னு ஏசப்பா சொல்ல சொல்லியிருக்கிறார். குட்டீஸ், நம்ம மன்னிக்கிறோமா? இல்லை இல்லை. அவங்க மேலே கோபப்பட்டு மனஸ்தாபப்பட்டு க மனக்கசந்து அவங்கள நம்ம என்ன பண்ணுறோம்? உள்ளத்தில் வஞ்சிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி வாயின் வார்த்தைகள்னால வஞ்சிக்கிறோம், வாயின் வார்த்தைகளால் அவர்களை குற்றப்படுத்துகிறோம் இல்லையா? ஏசப்பா என்ன சொல்கிறாரு? ஒரு முறையில் ஏழு முறையில் எழுபது முறை ஆனாலும் உன் சகோதரனை நீ மன்னிக்கணும். ஆனால் அவன் மனஸ்தாபப்படணும், இது நான் செஞ்சது தப்பு அப்படின்னு அவங்க உணரணும். அப்படி உணரலைன்னா நீங்கள் யார்கிட்ட போய் சொல்வீங்க? கரெக்டு, ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்வீங்க. மம்மி மம்மி தம்பி இப்படி தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிற மம்மி, என்னால் முடியவே இல்லை மம்மி அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. அப்போவும் அவங்க அட்வைஸ் அவங்க எடுத்துக்கலைன்னா நம்ம யார்கிட்ட போய் சொல்லணும்? மூப்பர்கிட்ட. மூப்பர்னா சபையில் இருக்கிற உங்களுடைய யார் ஃபாதர்ஸ் இருப்பாங்க இல்லையா, மேய்ப்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க உங்கள் தெரிஞ்சவங்க கிட்ட கவுன்சிலிங் போகலாம். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கும் என் சகோதரருக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குது, என்னால் எவ்வளோ சகிச்சுட்டேன், ஆனால் என்னால் முடியல அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட கவுன்சிலிங் போகலாம். அவங்க கவுன்சிலிங் கொடுக்கும் பொழுது அப்போவும் அவங்க திருந்தலைன்னா, மனஸ்தாபப்படலைன்னா நீங்கள் கர்த்தரிடத்துல உங்கள் சகோதரருக்காக செபிக்கணும். பழி வாங்கக்கூடாது. பழி வாங்குதல் யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. கா அது காண்கிற உன் சகோதரனை நீ நேசிக்கலைன்னா காணாத ஜீசஸை எப்படி நம்மளால் நேசிக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்போ ஏசப்பா கேட்பாரு, குட்டீஸ், உன் சகோதரனை உன்னால் நேசிக்க முடியல, என் வார்த்தையை நீ எப்படி கீழ்ப்படிவ? உன் கூட இருக்கிறவங்கள உன்னால் மன்னிக்க முடியல, என் வார்த்தைக்கு நீ எப்படி கீழ்ப்படிவ அப்படின்னு ஏசப்பா நம்மளை பார்த்து கேட்டார்னா நம்ம எங்கே போய் வச்சுப்போம்? மூஞ்சி இல்லையா? கஷ்டமாக இருக்குல்ல, நம்முடைய முகத்தை அப்படி வச்சோம்னா கஷ்டமாக இருக்கும்ல. ஏசப்பா நம்மளை பார்த்து அப்படி கேள்வி கேட்டார்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும்ல.
உன்கிட்ட இருக்கிற ரெண்டு பென்சிலு உன் சகோதரருக்கு ஒன்று கொடுக்கலன்னா கஷ்டமாக ஃபீ கொடுக்க முடியலனா நீ எப்படி ஏசப்பா உன் ஜெபத்தை கேட்பார் நீ நினைக்கிற? கேட்க மாட்டார் இல்லையா? மனஸ்தாபப்படுவார், உனக்கு உதவி செய்வார், உன்னை பாதுகாப்பார், உனக்கு தேற்றவாளனாக இருப்பார். ஆனால் உன் கூட பிறந்த சகோதர சகோதரிகளை நீ நேசிக்கிறவளாக இருக்கணும், அவர்களை மன்னிக்கிறவர்களாக இருக்கணும். ஏசப்பா நமக்கும் அப்படி தானே பண்ணார். நம்ம யாருமே இங்கே பரிசுத்தவான்கள் இல்லை குட்டீஸ், கரெக்டாக? எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் பாவம் செய்கிறோம், கரெக்டு தானே? சின்னதாக பொய் சொல்கிறோம், சின்ன சின்ன பொய் சொல்கிறோம், சின்ன சின்ன பொய் தானே நீங்கள் கேட்கலாம் இல்லையா? சின்ன சின்ன பொய் சொல்கிறோம், மறைக்கிறோம், அப்புறம் வேறு என்ன பண்ணுறோம்? கீழ்ப்படியாமல் இருக்கிறோம், கரெக்டாக பைபிள் வாசிக்காமல் இருக்கிறோம், வசனத்தை தியானிக்காமல் இருக்கிறோம், பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸுக்கு உண்மை இல்லாமல் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிக்கிற ஸ்கூலில் உண்மை இல்லாமல் இருக்கிறோம். எவ்வளவோ பாவங்கள் நம்ம பண்ணுறோம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழ நம்ம யாருடைய கிருபையை கேட்கணும்? ஏசப்பா கிட்ட கேட்கணும். நம்மளுடைய பாவத்தை அவர் மன்னிக்கும் போது உன் சகோதர சகோதரியினுடைய பாவத்தையும் நீ மன்னித்து அவங்களுக்காக நீ என்ன பண்ணும்? ஜெபிக்கணும். யாரையுமே நம்ம குத்தம் செய்யக்கூடாது. நான் இவ்வளோ செஞ்சேன், அவள் எனக்கு ஒன்று கூட செய்யலை, என்னை பற்றி எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறான்னு அப்படி யாராச்சும் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் புலம்பிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தருக்கு அது அருவருப்பான காரியம். நம்ம என்ன பண்ணோம்? ஏசப்பா, என் சகோதரர் இப்படி பண்ணுறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணுறாங்க, என்னால் மன்னிக்க முடியல, என்னால் அவங்க செய் அவங்க என் எனக்கு எதிராக சொல்கிற குற்றங்களை என்னால் வந்து சகிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஏசப்பா அப்படின்னு நீ யார்கிட்ட கொண்டு போகணும்? ஏசப்பா கிட்ட கொண்டு போகணும், சரியா? ஏசப்பா கிட்ட கொண்டு போகும் பொழுது ஏசப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா? உன்னுடைய ச சத்துருக்களை கூட அவர் என்ன பண்ணுவார்? உனக்கு சிநேகிதராக மாற்றுவார். உன் ச உன்னுடைய ச சகோதரர்களுடைய இருதயத்தை மாற்றுவார், சமாதானத்தை அவர் தருவார். சரியா குட்டீஸ்? அது மட்டும் இல்லை, நம்ம ஏசப்பா ஜெபி ஜெபிக்கும் பொழுது எப்படி ஜெபிக்கணும்? ஒன்று, இரண்டு அல்லது மூன்று பேர் என் நாமத்தை கொண்டு யார் கூடி ஜெபிக்கிறாங்களோ அங்கே நான் அவர்கள் நடுவில் நான் வந்துடுவேன் அப்படின்னு ஏசப்பா நமக்கு ஜெபத்தை பற்றியும் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இயேசுவின் நாமத்தினால ஒன்று அல்லது இரண்டு மூன்று பேர் யார் கூடி என்ன நாமத்தை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறாங்களோ அந்த இடத்துல ஏசப்பா நிச்சயமாக வந்துடுவார் குட்டீஸ். சரியா? நீங்கள் சில டைமில் சோர்ந்து போகலாம், இல்லை பல டைமில் கூட சோர்ந்து போகலாம். ஆனால் உங்களுக்கு ஜெபிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூடி என்ன பண்ணணும்? நீங்கள் ஜெபிக்கணும். ஏசப்பா எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்க, எங்கள் டீச்சர்ஸ் ஆசீர்வதிங்க, எங்கள் பேரண்ட்ஸ் ஆசீர்வதிங்க, எங்கள் தேசத்தில் நடக்கிற எல்லா சிறு பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஏசப்பா நீங்கள் அவருடைய நாமத்தை கொண்டு ரெண்டு பேர் பூமியில் ஒருமனப்பட்டு ஜெபிச்சா பரலோகத்தில் இருக்கிற ஏசப்பா பூமிக்கு வந்து உங்கள் பக்கத்தில் வந்து உங்கள் ஜெபத்தை உடனே கேட்பார் குட்டீஸ். சிறு பிள்ளையுடைய ஜெபத்தை அவர் உடனே கேட்குற தகப்பன். சரியா? ஏன்னா சிறு பிள்ளைன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா குட்டீஸ்? ஓகேவா? நம்ம ஜெபிக்கும் பொழுது நீங்கள் தனி ஜெபத்தில் இயேசுவின் நாமத்தில் எப்போவுமே ஜெபிக்கலாம். அதே மாதிரி கூடி நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுங்க, உங்கள் பேரண்ட்ஸை கூப்பிடுங்க. நீங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் ஜெபத்தில் உறுதியாக இருக்கணும். ஒன்று ரெண்டு பேர் சேர்ந்து ஜெபிக்கிறவர்களாக நீங்கள் மாறணும். ஏசப்பா கிட்ட நீங்கள் அதை கேட்கணும். என்ன கேட்கணும்? எனக்கு ஜெப ஆவியை தாங்க, நான் ஜெபிக்க எனக்கு அந்த கிருபை தாங்க, சோர்வின் ஆவியனிலிருந்து எடுத்து போடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கும் பொழுது ஏசப்பா நிச்சயமாக என்ன பண்ணுவார்? உங்களுக்கு உதவி செய்வார். சரியா குட்டீஸ்? அது மட்டும் இல்லை குட்டீஸ், என்ன பண்ணுவார் தெரியுமா? நீங்கள் அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இங்கே கடனாளியை பற்றி கேட்குறாங்க. கடன் வாங்கினவங்கள நம்ம மன்னிக்கிறது பற்றி கேட்குறாங்க. சரியா? இப்போது யார் ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அவங்க எஜமானுக்கிட்ட ஒருத்தர் கடன் வாங்கியிருந்தாங்களாம். அவர் எஜ அவர் சொன்னாரா, எஜமானரே, என்கிட்ட நான் நீங்கள் உங்ககிட்ட வாங்கின கடனை என்னால் திருப்பி செலுத்த முடியல, நீங்கள் தயவு மன மனத்தை வச்சு என்ன பண்ணும், நீங்கள் மன்னிங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டும் பொழுது அந்த எஜமான் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய கடனை அவங்க என்ன பண்ணாங்க, மன்னிச்சாங்க. மன்னிச்ச பிறகு அப்புறம் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஆனால் கடன் வாங்கினவங்க கிட்ட மன்னிச்சாங்கல்ல, இவர் என்ன பண்ண தெரியுமா, இவர்கிட்ட கடன் இன்னொருத்தர் வாங்கியிருந்தாங்க. அவர் வந்து இவர்கிட்ட திருப்பி செலுத்த முடியாமல் இவர்கிட்ட மண் கேட்கும் பொழுது, இல்லை இல்லை எனக்கு கண்டிப்பாக கடன் நீ திருப்பி தரணும்னு ரொம்ப கராராக இருந்து கேட்ட உடனே அந்த எஜமான் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ரொம்ப மனசு சஞ்சலம் அடைஞ்சார். நான் உன்னை மன்னிச்சது போல் உன்னை கடன் வாங்கினக்கிட்டையும் மன்னிக்கணும் இல்லையா, உன்கிட்ட கடன் வாங்கினக்கிட்டையும் நீ மன்னிக்கணும் இல்லையா, அப்படி மன்னிக்காமல் நீ இந்த மாதிரி சங்கதி இந்த மாதிரி நடந்துக்கிட்டது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு யார் சொன்னது? அந்த எஜமானு சொன்னார். அப்போ உடனே எஜமானுக்கு கோவம் வந்து, இனி உன் கடனை நான் மன்னிக்கலை, நீ ரெட்டத்தனையாக எனக்கு நீ என்ன பண்ணணும், திருப்பி தரணும் அப்படின்னு ரொம்ப இது இது பண்ணிக்கிட்டாரு. நம்மளுடைய பாவத்தை மற்றவங்க மன்னிக்கிறது போல் நாமளும் மற்றவங்களுடைய பாவத்தை மன்னிக்கணும், இரக்க குணம் உள்ளவர்களாக இருக்கணும். சரியா குட்டீஸ்? இந்த பூமியில் நம்ம வாழ்கிற ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய சீர்கெட்ட பாவங்களுக்கு தினமும் அறிக்கையிட்டு ஜெபிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இயேசுவின் நாமத்தினால நம்ம எல்லாருக்காகவும் ஜெபிக்கணும். சரியா? ஏசப்பா நம்மளை மன்னிக்கிறது போல் மற்றவங்களையும் மன்னிக்கணும். அது மட்டும் இல்லை, ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிப்பது போல் நம்ம மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும், வெளிச்சம் கொடுக்குறவர்களாக இருக்கணும். சரியா குட்டீஸ்?
ஓகேவா? ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம இந்த தியா தியான பகுதி நீங்கள் என்ன பண்ணும், தியானிக்கணும். சரியா? இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்த்தோம்? பரலோகத்தில் யார் பெரியவராக இருப்பாங்க? குழந்தையை போல பிள்ளைகளைப் போல நம்ம மனம் திரும்பாவிட்டால் பரலோக ராஜ்யம் செல்ல முடியாது. கரெக்டாக? அதே மாதிரி நம்ம காணாமல் போன ஆடுகள் பற்றி நம்ம பார்த்தோம். சகோதரர்கள் குற்றத்தை மன்னிக்கிறதை பற்றி நம்ம பார்த்தோம், தியானித்தோம். இயேசு இயேசுவின் நாமத்தினால இந்த பூமியில் ஒன்று ரெண்டு மூன்று பேர் நம்ம எப்படி அவன் ஜெபிக்கணுன்றதை நம்ம பார்த்தோம். கடனாளிகளை அவங்க மன்னித்தது போல் நம்ம என்ன பண்ணோம், கடன்களை மன்னிக்கிறவர்களாக நம்ம இருக்கணும். சரியா குட்டீஸ்? நீங்கள் கேட்கல, நான் என்ன கடன் வாங்கினேன், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கலாம். சின்னதாக தான், பென்சிலு, ஸ்கேலு, எரேசரு, சின்ன சின்ன விஷயங்களால தான் பல காரியங்களில் நம்ம இடறி போகிறோம் இல்லையா? அப்படி இல்லாமல் நம்ம கர்த்தர் இடத்துல நம்ம என்ன கேட்கணும், அந்த கிருபை கேட்கணும். எனக்கு அந்த கிருபை தாங்கப்பா, உம்மை போல நான் வாழ, உம்மை போல வெளிச்சம் கொடுக்க எனக்கு கிருபை தாங்க ஏசப்பா அப்படின்னு கேட்கணும். சரியா குட்டீஸ்? இன்னைக்கு நம்ம இதை நம்ம தியானித்தோம் இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்காக நம்ம ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமா? Close your eyes. தகப்பனே, இதோ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே நசரேயனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உடைய உயிர்த்தெழுந்த வல்லமை அவர்களுக்குள்ளே இறங்கட்டும்ப்பா. அவர்கள் உள்ள சீர்கேடான பாவங்களை இன்றே நீர் மன்னித்து அவர்கள் உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாற்றுங்க தகப்பனே. அப்பா தகப்பனே, உம் நாமத்தை கொண்டு இந்த பூமியில் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் அப்பா நாங்கள் பரலோகத்தில் கட்டப்பட்டவர்களாய் இருக்க உதவி செய்யுங்கப்பா. தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உடைய பாதுகாப்பு கரம் இருக்கட்டும். பேரண்ட்ஸை ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் வளர்ப்பில் விசேஷ ஞானத்தை கிருபை அதிகமாய் தாங்கப்பா. உமக்கென்று அவர்கள் பிள்ளையை வளர்க்கிற அந்த கிருபை ஞானத்தை தாங்கப்பா. சிறுவர்களுக்குள்ள ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் நீ தொட்டு ஆசீர்வதித்து விட்டீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். எப்பா ஸ்தோத்திரம் அப்பா. தொடங்கும் முதல் முடியும் வரை நீர் எங்களோடு இருந்து காத்ததற்காக ஸ்தோத்திரம். கேட்ட சத்தியத்திற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். Praise the Lord.